Tiruppur Sivanmalai Andavar cars, Kangeyam road, Vijayapuram, Tiruppur. நம்ம கன்சல்டிங் எங்கே லொக்கேட் ஆகின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து காங்கேயம் போகிற 6வது கிலோமீட்டர் விஜயாபுரங்க. விஜயாபுரத்துக்கு 200 மீட்டருக்கு முன்னாடியே நம்ம கன்சல்டிங் இருக்குதுங்க. கீழே கொடுத்துருக்க 8000ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிங்கன்னா லிங்க் வருங்க. அந்த லிங்க்கில் நம்ம வண்டியோட ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கும். நம்ம கன்சல்டிங் எங்கே லொக்கேட் ஆகின்னு இருக்கும். அது தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்குங்க. கீழே கொடுத்துருக்க 8008 வாட்ஸ்அப் நம்பர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணுங்க, இன்ஸ்டாவில் பார்த்தா ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு 6 ஆம்னிங்க, ஒரு 4 800 பார்க்க போறோங்க. என்ன வண்டின்னு பார்த்துக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற வண்டிங்க Maruti 800. Maruti 800ங்க, 2000 மாடலுங்க, 3 ஓனருங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க, petrol plus LPG round tank போட்டிருக்கிறாங்க. வண்டி பக்கா கண்டிஷனாக இருக்குதுங்க. இன்ஜினும் பாடியிலேருந்து தெளிவாக இருக்குங்க. பெயிண்ட் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த கண்டிஷனில் ஒரு 38,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்தா லோன் போட்டு தரேங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி 2010 மாடலுங்க, 5 ஓனருங்க. 2010 மாடல், 5 ஓனருங்க. 5 ஓனர் இந்த வண்டிக்கு. 2010 மாடலுங்க. வண்டி பக்கா கண்டிஷன் இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜிங்க. வண்டி தெளிவாக இருக்கும். ஃப்ரண்ட்டுமே மேலே டாப் மட்டும் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. தேவைப்படுறீங்க இந்த வண்டிக்கு ஃபோட்டோஸ் எல்லாமே கீழே கொடுத்துருக்க 8000ங்கிற வாட்ஸ்அப் நம்பர் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. லிங்க் வரும். அந்த லிங்க்ல நம்ம வண்டியோட ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி 99 மாடலுங்க, 3 ஓனர். 99 மாடல், 3 ஓனர். ஆஸ் யூஸ்வல் இப்போ எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லாமல் இருக்குதுங்க. இந்த கண்டிஷனில் ஒரு 75 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஆனால் வண்டி தெளிவாக இருக்குங்க. புது சீட் கவருங்க, ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்குதுங்க. டயர்னாலுமே 95% மேலே இருக்கும். வண்டி தெளிவாக இருக்குது, எந்த செலவுமே கிடையாது. இந்த வண்டிக்கு நம்ம கேரண்டியாக கொடுக்கலாங்க, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கேரண்டியாக பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து 85 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் இதை நேஷனல் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்க்குற எல்லா வண்டியுமே லோக்கல் வண்டி தான். கோயம்புத்தூர் வண்டி, திருப்பூர் வண்டி தான் இருக்கும், அவினாசி வண்டி தான் இருக்குங்க. அடுத்தா நம்ம பார்க்குற வண்டி 2009 மாடலுங்க, 3 ஓனருங்க, எஃப்சி இல்லைங்க, இன்சூரன்ஸும் இல்லைங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் பக்கா கண்டிஷனுக்கு ஃப்ரண்ட் மட்டும் பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்கும். நாங்கள் பண்ணி கொடுத்துருங்க. இந்த கண்டிஷனில் 1,45,000 கேட்குறேங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வேணும்னா தனியாக 10 ரூபா எக்ஸ்ட்ரா வருங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டியுமே 2009 மாடலுங்க, 3 ஓனருங்க, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. வண்டி நல்லா இருக்கும். இது எந்த டச்சப் பிச்சப்பில் எதுவும் பண்ண வேண்டியது இல்லைங்க. அப்படியே எஃப்சி இன்சூரன்ஸ் காட்டலாம். இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா 1,45,000 கேட்குறீங்க. இது ஒரு சின்ன வித்தியாசம் கொடுத்துடலாம். இது எல்லா வண்டியுமே ஒரு 50 ரூபா கட்டினீங்கன்னா லோன் பண்ணிக்கலாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்குற வண்டி 2011, 4 ஓனருங்க. இந்த வண்டி 4 ஓனருங்க, 2011 மாடலுங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் பக்கா கண்டிஷனில் இருக்கும். எந்த செலவுமே கிடையாதுங்க. பாடி லைன் ஆகட்டும், சீட் ஆகட்டும், டயர் ஆகட்டும், இன்ஜின் ஆகட்டும், இது எம்பிஎஃப் இன்ஜின் தானுங்க. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி. வண்டி தெளிவாக இருக்குங்க. ஓட்டி பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1.95 கேட்குதுங்க. 2011 மாடல். இந்த வண்டிக்கு ஒரு 50 ரூபா கட்டினீங்கனாலும் திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு மூணுக்குமே லோன் போட்டுக்கலாங்க. தேவைப்படுங்க கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இருந்தால் கீழே இருக்கிற 8008ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. அந்த மெசேஜ் பண்ண லிங்க் வரும். அந்த லிங்க்கில் நம்ம இருக்கிற வண்டி, நம்ம லொக்கேஷன் எல்லாமே ஷேர் பண்ணியிருப்போம், பார்த்துக்குங்க. அடுத்த இருக்கலாங்க.
அடுத்தா நம்ம பார்க்குறது 2004 மாடலுங்க. Maruti800 2004 மாடலுங்க. பியூர் பெட்ரோலுங்க. ரெண்டு ஓனர் இருக்குங்க. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. கீழே ரன்னிங் போஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா அரிச்சிருக்கும். மற்ற வரைக்கும் எதுவும் இல்லை. அதோடைய ஃபோட்டோஸ் எல்லாமே கேட்லாக் லிங்க்ல போட்டிருப்பேங்க. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு 65,000 கேட்க கொடுத்துடலாங்க. எஃப்சி 27 வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. அடுத்தா நம்ம பார்க்குறது இது 2004 மாடல் தானுங்க. எஃப்சி கரண்ட்ல இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குதுங்க. பியூர் பெட்ரோல் வண்டிங்க. டாப்பு பேனட் மட்டும் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. மற்ற வரைக்கும் வண்டி பொறுத்த வரைக்கும் பக்கா கண்டிஷனில் இருக்கும். ரெண்டுமே எம்பிஎஃப் இன்ஜின் தானுங்க. அதுலேயும் புது டயர் தான் போட்டிருக்கு. இது புது டயர் தான் போட்டிருக்கு. இது ஒரு 75 ரூபா ஃபைனல் கொடுத்துடலாங்க. அடுத்தா நம்ம பார்க்குறது Maruti800ங்க. 2001 மாடல் 5 ஸ்பீடுங்க. மூணு ஓனருக்கு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. பெட்ரோல் பிளஸ் எல்பிஜிங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப்ஐ தான் வரும். வண்டி தரமாக இருக்குங்க. டயருக்கு பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜ் ஒரு 50 to 60% மேலே இருக்குங்க. வண்டி தெளிவான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 42 ரூபா கேட்குறேங்க. இது ஒரு சின்ன நர்ஸில் கொடுத்துடலாங்க. தேவைப்படுறீங்க கால் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. Tiruppur Sivanmalai cars, Kangeyam road, Vijayapuram, Tiruppur.